நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வை, நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகள், திமிர்ந்த ஞானச்செருக்கு என மகாகவி பாரதி கண்ட புதுமை பெண்களை மத்திய அரசு உருவாக்கி வருகிறது. ஒருவேளை உணவு வாங்கி தருவதை விட சுயமாக உணவை பெறக்கூடிய தகுதியை வளர்ப்பது சாலச் சிறந்ததாகும். இதன் அடிப்படையில் மத்திய அரசு பிரதமரின் கௌசல் விகாஸ் யோஜனா திட்டத்தினை கொண்டு வந்து பல்வேறு திறமையாளர்களை உருவாக்கி வருகிறது. சேலம் மாவட்டத்தில் மட்டும் கடந்த சில வருடங்களில் பல்லாயிரக்கணக்கான பெண்களுக்கு தையல் கலையில் திறன் மேம்பாட்டு பயிற்சி அளிக்கப்பட்டுள்ள நிலையில் இவர்கள் அனைவரும் உடனடியாக தனியார் நிறுவனங்களில் வேலைவாய்ப்பு பெற்றுள்ளதுடன் தொழில் முனைவோராகவும் மாறியுள்ளனர் என்பது இந்த திட்டத்திற்கு கிடைத்த மாபெரும் வெற்றியாகும் என்கிறார் இது குறித்து ஆய்வு மேற்கொண்ட திருச்சி பாரதிதாசன் பல்கலைக்கழக பேராசிரியர் பாலசுப்ரமணி.
பிரைம் மினிஸ்டர் கௌசல் விகாஸ் யோஜனாவில் அண்டர் ஸ்கில் இந்தியா மிஷனில் எந்த அளவுக்கு உமன் பெனிஃபிஷரி இருக்காங்க, இதன் மூலிமா இந்த 3 டிஸ்ட்ரிக்ட் சேலம், நாமக்கல், திருச்சிராப்பள்ளியில் மோர் தென் 1 lakh beneficiary benefit ஆயிருக்காங்க. நான் இந்த ப்ராஜெக்டில் 3000 உமன் வந்து பெனிஃபிஷரி வந்து மீட் பண்ணி அவங்க எந்த அளவுக்கு இந்த ப்ராஜெக்டில் பயனடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துருக்கேன். இதில் முக்கியமான கீ ஃபைண்டிங்ஸ் என்னென்னா 85% வந்து உமனுடைய பொருளாதார வாழ்க்கை வந்து முன்னேறி இருக்குது.
மத்திய ஜவுளித்துறை அமைச்சகத்தின் கீழ் சேலம் மாவட்டம் அம்மாப்பேட்டையில் இயங்கி வரும் ஆடை வடிவமைப்பு மற்றும் பயிற்சி மையம் சார்பில் ஏழை எளிய குடும்பங்களைச் சேர்ந்த பெண்கள் பொருளாதாரத்தில் தன்னிறைவு பெறும் வகையில் தையல் கலை பயிற்சி வழங்குவதன் காரணமாக பல்வேறு சாதனையாளர்களை உருவாக்கி வருவதாக கூறுகிறார் இத்திட்டத்தின் ஒருங்கிணைப்பாளர் விஜய் ஸ்ரீ.
ஒரு ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்சி அப்படின்ற ஒரு நிலைமைக்கு வந்து அவங்க வந்துடுறாங்க. இப்போது பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸ் எல்லாம் ஒரு 200 ரூபா 300 ரூபா கொடுத்தா தான் ஸ்டிச் பண்ண முடியுது. ஸோ அது அவங்களுக்கே ஸ்டிச் பண்ணிக்கிறதும் பரவாயில்ல. அட் the same time சின்ன லெவலில் ஆரம்பிக்கிறவங்க பக்கம் அக்கம் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வாங்கி ஸ்டிச் பண்ணி கொடுத்து மேக்ஸிமம் வந்து அவங்க ஒரு ப்ராக்டிஸ் வந்து கிடச்சதுக்கப்புறம் ஒரு சின்ன லெவலில் ஒரு பொட்டிக் ஷாப்பு அந்த மாதிரிலாம் கூட, டெய்லரிங் ஷாப் அந்த மாதிரிலாம் கூட ஆரம்பிக்கிறாங்க.
தையல் மீது மையல் கொள்ளுங்கள், வெயில் உங்கள் மீது படாது என்பார்கள். அத்தகைய தையல் பயிற்சியை பெற்றதன் மூலம் சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த மகளிர் பொருளாதார தன்னிறைவு பெற்று வருகின்றனர்.
இப்போ எனக்கு ரெண்டும் பொண் குழந்தைங்க இருக்குது. இப்போ நான் என்னோடய திங்ஸை நான் வெளியே ஸ்டிச் பண்ண கொடுத்தாலே அதுக்குமே நிறைய எக்ஸ்பென்ஸ் ஆகும். ஒரு சின்ன சின்ன டீட்டெயிலிங் பண்ணுறதுக்குமே நிறைய ரேட் ஆகுது. இப்போ நானே கற்றுக்கிட்டு இப்போ என் குழந்தைங்களுக்கும் நான் ஸ்டிச் பண்ணி தரேன், எனக்கும் நான் பண்ணிக்கிறேன், என்னை சார்ந்த மற்றவங்களுக்கும் நான் ஸ்டிச் பண்ணி தரேன். என்னோடய எக்கனாமிக்கல் வந்து இப்போ நான் அவரை நான் எதுக்குமே சார்றது கிடையாது. என்னோட இதை நான் பார்த்துக்கிறேன். அந்த அளவுக்கு என்னோடய தரத்தை நான் கொஞ்சம் உயர்த்தி வச்சுருக்கேன்.
மத்திய அரசு திட்டங்கள் சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான மகளிரின் வாழ்வில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. சேலத்திலிருந்து ஜி. விஜயகுமார்.